உத்திரமேரூரில் ஒன்று புள்ளி எண்பது கோடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள சார் பதிவாளர் அலுவலக கட்டிடத்தினை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வீடியோ கான்பிரன்ஸ் வாயிலாக திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகம் பல தலைமுறைகளாக செயல்பட்டு வந்த நிலையில் மிக பழமையான கட்டிடம் பழுதடைந்து இடிந்து விழும் தருவாயில் காணப்பட்டது. உத்திரமேரூர் பகுதியில் உள்ள சொத்துக்கள் குறித்த ஆவணங்கள், பதிவேடுகள், நிலங்கள் சம்பந்தப்பட்ட கருவூல கணக்குகள் இந்த அலுவலகத்தில் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. சார் பதிவாளர் அலுவலகத்தில் இருபது நபர்கள் பிரிவு அலுவலர்களாக பணியாற்றி வருகின்றனர். போதிய இட வசதியின்றி நெருக்கடியில் செயல்பட்டு வந்த இந்த பழமையான கட்டிடத்தினை இடித்துவிட்டு அனைத்து வசதிகளுடன் கூடிய புதிய அலுவலகம் கட்டித்தர தொகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று உத்திரமேரூர் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு புதிய கட்டிடத்திற்காக அரசிடம் பரிந்துரை செய்து பொதுப்பணித்துறை சார்பில் ஒன்று புள்ளி எண்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பழைய கட்டிடம் இடித்து அப்புறப்படுத்தப்பட்டு அதே இடத்தில் அனைத்து வசதிகளுடன் கூடிய புதிய தரமான கட்டிடத்திற்கான பணிகள் முழுமையாக நிறைவடைந்துள்ள நிலையில் புதிய கட்டிடத்தினை மக்கள் பயன்பாட்டிற்காக தமிழக முதல்வர் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக இன்று திறந்து வைத்தார். இதனை கொண்டாடும் வகையில் தொகுதி மக்களுடன் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வின் போது ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், செங்கல்பட்டு மாவட்ட பதிவாளர் உமாதேவி, காஞ்சிபுரம் மாவட்ட பதிவாளர் முரளி, உத்திரமேரூர் சார் பதிவாளர் நவீன், இளநிலை உதவியாளர் விமல் உள்ளிட்ட பதிவுத்துறை சார்ந்த அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் திரளானோர் பங்கேற்றனர்.
நான் உத்தரமேரூர், என் பேர் வந்து கருணாநிதி. உத்தரமேரூரில் வழக்கறிஞராக தொழில் செய்து வருகிறேன். உத்தரமேரூரில் சார் பதிவாளர் அலுவலகம் பிரிட்டிஷ் காலத்திலிருந்து செயல்பட்டு வந்த அந்த பழைய கட்டிடம் மாற்றப்பட்டு புதியதாக சார் பதிவாளர் அலுவலகம் தமிழக அரசால் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா செய்யப்பட்டுள்ளது. இது இந்த பகுதி வாழ் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்பாடு, வசதியாக இருக்கும். அதேபோல் ஆவணங்கள் பாதுகாக்கப்படும், உரிய முறையில் பாதுகாப்பு செய்து வரும் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளில் இருந்து எல்லா வசதிகளும் உடைய நல்ல முறையில் வசதியான ஒரு பெரிய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இந்த உத்தரமேரூர் பகுதி மக்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிக்க வேண்டிய தருணம். தமிழக அரசு மற்றும் நமது சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றிய சேர்மன் அவர்கள் ஆகியோருடைய முயற்சியில் இந்த கட்டிடமானது விரைவாக கட்டப்பட்டு நல்ல முறையில் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா செய்யப்பட்டுள்ளது. உத்தரமேரூருடைய பகுதி மக்களுக்கு அவருடைய பதிவு செய்யும் ஆவணங்கள், கோப்புகள் எல்லாம் நல்ல முறையில் பாதுகாக்கப்படும் இந்த புதிய கட்டிடத்தில். இந்த ஏற்பாட்டை விரைந்து முடித்த தமிழக முதல்வருக்கும் மற்றும் நமது சட்டமன்ற உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் ஒன்றிய சேர்மன் அவர்களுக்கும் உத்தரமேரூர் பகுதி வாழ் மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேர் அந்தோணிங்க. நான் உத்தரமேரூர் டவுனை சேர்ந்தவன். நான் உத்தரமேரூர் தொகுதியில் உத்தரமேரூர் நகரத்தில் சுமார் நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகம் இயங்கி வந்தது. இந்த சார் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு, பிறப்பு இறப்பு சான்றுகள்லாம் வாங்கிறதுக்கு பொதுமக்கள்லாம் இந்த அலுவலகத்தை தான் ரொம்ப நாளாக பயன்படுத்தின்னு வந்தாங்க. இதே அலுவலகம் அதாவது காலப்போக்கில் பழுதடைஞ்சு ஒழுகுற நிலைக்கு வந்துடுச்சு. இது தொடர்பாக இதே டிவி சேனலில் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். கடந்த கால ஆட்சிகளில் இதில் இருக்கிறவங்க யாருமே கண்டுக்கலை இதை பற்றி. ஆனால் இந்த நாங்கள் கோரிக்கை விட்டது எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரும் சரி, எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையை ஏற்று தமிழக முதலமைச்சரும் எங்களுக்கு சுமார் ரெண்டு கோடி ரூபாயில், துல்லியமாக சொல்லணும்னு சொன்னாக்கா ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாயில் மிக சிறப்பான ஒரு கட்டடத்தை கட்டி கொடுத்துருக்குறாங்க இந்த ஆட்சியில். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த பெருமை வந்து கலைஞருடைய ஆட்சி இருக்கிற வரைக்கும், இல்லைனாலும் கூட சரி, அவர் புகழ் இருக்கிற வரைக்கும் இந்த கட்டடம் ஒரு பெருமையாக இருக்கும். இதே மாதிரி இருக்கக்கூடிய கட்டடங்கள்லாம் கட்டினாங்கனாக்கா இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நாங்கள் பெருமை பொதுமக்களாகிய நாங்கள் உத்தரமேரூர் பகுதி மக்கள் அரசுக்கும் அரசு அலுவலருக்கும் எங்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.